என்ன பண்ணேன், அவனுக்கு ஃபோன் அடித்தேன். ஒரு ஆள் எடுத்தார். சார் வணக்கம், இந்த மாதிரி உங்கள் பஸ் ஒன்று ஸ்பீடாக கண்ணகி சிலை கிட்ட. அப்படியா அப்படின்னாரு. ஆமாம் sir. Very good very good. உங்கள் பேர் அப்படின்னாரு. மோகன சுந்தரம் சார். உங்கள் அட்ரஸ்ஸு செல் நம்பர் சொல்லுங்கள். நான் என்ன நினச்சிக்கினேன் சார், அவார்டு கொடுப்பானுங்க, மிஸ் ஆகிட போகுதுன்னு கரெக்டாக அட்ரஸ் பின்கோடோட செல்ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுத்தேன். எல்லாம் கொடுத்துட்ட பிறகு அவன் சொல்லவே முடியாதுங்க, அவ்வளோ கெட்ட வார்த்தையில் திட்டினான். இந்த ஆஃபீஸுக்கு போகிறவன் ஆஃபீஸுக்கு போகாமல் ஃபோன் பண்ணி நான் இருக்க, அந்த வண்டி ஓட்டிட்டு வந்த டிரைவரே நான் தான்டா. ஆஃபீஸ் நான் வந்து தான் திறக்கணும், லேட் ஆயிடுச்சுன்னு சீக்கிரம் வந்தேன். அதான் நல்லது பண்ணுறதா இருந்தாலும் உஷாராக இருக்கணும். பிரச்சனை வரும், ஆனால் அதுக்காக கவலைப்படக்கூடாது. நீங்கள் நினைக்கிறீங்க இன்னும் எவ்வளோ நேரம் இவன் பேசுவான்னு. நான் அமைச்சர்கிட்ட கேட்டேன், ஒரு 20 நிமிஷம் போசுங்க அது போதும்னாரு. இந்த மாதிரி பெரிய கூட்டத்தை பார்த்தா எப்பவுமே பேச்சாளர்களுக்கு அண்ணனை பாவம் நல்லா பேச ஆரம்பிச்சாரு நிறுத்திட்டார். அந்த பெரிய பேச்சாளர் எப்பவுமே கூட்டத்தை பார்த்தோன்னு ஒரு ஆர்வம் வரும். ஒரு பேச்சாளர் இந்த மாதிரி நல்ல கூட்டம் ரசிக்க மாட்டாங்க என்னென்னு அரை பேச சொன்னாங்க, பேசினார், நல்லா ரசிச்சாங்க, சும்மா இருக்கணும்ல. இன்னொரு காலவர் பேசினாங்க, ஏதோ கூட்டம் பெருந்தன்மையாக ஒத்துக்கிச்சு. இன்னொரு காலவர் பேசினார், இந்த மாதிரி ரசிகர்கள் மாட்ட மாட்டாங்கன்னு. நேராக கூட்டத்துக்குன்னு ஒருத்தன் எழுந்து வந்து இங்கே நின்று நின்னான். இன்னும் இங்கே வந்துட்டேன்னாரு. பேசுடா பேசு, உன்னால் எவ்வளோ முடியுமா பேசு, இல்லை நீ பேசு, இல்லை நீ பேசிட்டு உட்கார், நான் அரை பேசுறேன். ஏன்னா உட்காந்து பாதியா தெரியும் முதுவலி, ஆளாளுக்கு வந்து அரை பேசினுக்கிறீங்க. அதனால் நான் 20 நிமிஷத்தில் முடிச்சிடுவேன். உடனே யாரோ ஒருத்தர் சொல்கிறாரு, ஏய் ஏற்கனவே 20 நிமிஷம் முடிஞ்சிருச்சுடா, நீ அந்த ஆள் மாதிரியா ஸ்டேஜில் ஏறணுமான்னு. சார் எல்லாமே பாசிட்டிவாக இருக்குங்க சார், ரொம்ப சிம்பிள். கொரோனாவுக்கு எவ்வளோ பயந்தோம், பயந்தோமா? என் ஃப்ரெண்டுக்கு கொரோனா வந்தது, பாசிட்டிவ். ஃபோன் பண்ணான், டேய் கொரோனா பாசிட்டிவ் டானா. பயந்துட்டேன், என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, போயும் பார்க்க முடியாது. என்னடா சொன்னார் டாக்டர்னு? இல்லைடா 5 நாள் ரூமில் இருக்க சொன்னார். நான் உடனே அடுத்த நாள் பெரிய டாக்டராட்டம் நான் அவனுக்கு ஃபோன் பண்ணி, டேய் உடம்பு பார்த்துக்கோ, ரொம்ப ரிஸ்க்கு, டெத்து அதிகமாக இருக்குது, ரூமை விட்டு வெளில வராத, டேப்லெட் கரெக்டாக சாப்பிட்டு, பி கேர்ஃபுல். அவன் சொன்னான், டேய் அடங்கு அப்படின்னா. ஏன்டானே வாழ்க்கையிலே இப்போ தானே நான் சந்தோஷமாக இருக்கேன். கொரோனா பாசிட்டிவ் சார். ஏண்டானே? ஆமாடா, காய்கறி வாங்கின்னு வா, கீரை வாங்கின்னு வா, மாவு பேக்கெட் வாங்கின்னு வா, தயிர் பேக்கெட் வாங்கின்னு வா, ஒரு பிரச்சனை இல்லைடா. உள்ளேயே டேப் ரெக்கார்டு, லொட்டு லொஸ்கு எல்லாம் இருக்குது. டைமுக்கு டைமு கதவு தட்டுறாளுங்க, சோறு உள்ளே வருது. தட்டு கழுவுற வேலை கூட இல்லை, சாப்பிட்டு தூக்கி வெளில தள்ளிட்டு வரும். நிம்மதியாக இருக்கேன். திடீர்னு நினைப்பேன், குரல் கொடுப்பேன். போன வாரம் ஆனந்த விகடன் எத்துன்னு வாங்குவேன், 5 நிமிஷம் ஆகும், வரல வச்சுக்கோ, இன்னொரு குரல் கொடுப்பேன், எத்துன்னு வரீங்களா இல்லை நான் வெளில வர வாங்கினேன். குடும்பமே சேர்ந்து ஆனந்த விகடன் தேடும்.
ஒன்னே ஒன்று டென்ஷன் தானா, என்னன்னா இந்த டாக்டருங்க சரியில்லைன்னா என்னடான்னு 15 நாள்னு சொல்லிக்கிறான்டா, ஒரு மாதம் சொன்னால் இன்னும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். சார் சிரிக்கிறது இல்லைங்க, பாசிட்டிவ், கொரோனா பாசிட்டிவ். ஆனால் அவன் எவ்வளோ பாசிட்டிவாக இருக்கா பாருங்க, அதுதான் முக்கியம். அதுதான் வாழ்க்கையை ஜெயிக்குது. வாழ்க்கையை ஜெயிக்கணும்னா பாசிட்டிவாக இருக்கணும். இந்த டூ வீலர் மட்டும் ஓட்டுறவங்களுக்கு தெரியும் அந்த கஷ்டம். ஹெல்மெட் போட சொல்லுவாங்க, நம்ம கவர்மெண்ட்டும் சொல்லுது, கோர்ட்டும் சொல்லுது. உண்மையான டூ வீலர் என்ன மாதிரி ஆள் பாவமாக இருக்கிறவன் ஸ்கூட்டரில் ஹெல்மெட் 3 கிலோ இருக்குதுங்க. அதை போட்டு முடுக்கி போனால் லாரி வர்றது தெரியல. இந்த டூ வீலர்லாம் சைடு கிளாஸ்லாம் பார்த்து ஓட்ட முடியாது. காருக்கு ஒத்துக்கலாம், டூ வீலரில் ஓட்ட முடியாது. அதுவும் சைடு கிளாஸ் எப்பவுமே நின்ன மாதிரியே இருக்காது, ஆடும் தெரியுமா? எவனாவது நம்ம நிற்க வச்சுக்கும் போது எவனாவது முறுக்கி விட்டு போயிடுவான். அது பார்த்தா எங்கேயோ வர எதுக்கு வர பஸ்ஸெல்லாம் தெரியும், பின்னால் வர பஸ்ஸு தெரியாது. திடீர்னு பார்த்தா ஜிஸ்ன்னு ஒரு பஸ்ஸு போகும். உண்மையிலேயே டூ வீலர் ஓட்டுறவனுக்கு ஹெல்மெட்டு பிரச்சனை. ஹெல்மெட் இல்லாமல் ஓட்டியிருந்தோம். திடீர்னு கவர்மெண்ட் சொன்னாங்க ஹெல்மெட் அப்படின்னாங்க. உடனே உடனே குதிக்கக்கூடாது, ஹெல்மெட் கவர்மெண்ட் சொல்லிடுச்சு நம்ம போடக்கூடாது சார். அதில் ஒரு நன்மை இருக்குது. அது எந்த கஷ்டம் வந்தாலும் அதில் என்ன நன்மை இருக்குன்னு பார்த்தா நம்ம மகிழ்ச்சி ஆகிடும். அதில் என்ன நன்மை? ஆமாம் சார், ஹெல்மெட்டு போடாமல் பின்னால் உட்காந்துன்னு உங்கள் அம்மா சரியில்லை, உங்கள் தங்கச்சி சரியில்லை, தொண தொண. ஹெல்மெட் போட்டால் பிரச்சனையே இல்லை. ஏன்னா ஒன்றும் கேட்கலன்னு சொல்லிடலாம். நீ கத்திக்கினே வா பின்னாடி, நான் போயிட்டே இருக்கேன். இது பரவாயில்ல சார். கோர்ட்டு என்ன பண்ணிச்சு, இன்னும் ஒரு படி மேலே போயிடுச்சு. என்ன, பின்னால் இருக்கிறவங்களும் ஹெல்மெட், ஐயோ கொண்டைக்கும் சேர்த்து ஒரு ஹெல்மெட் போட்டேன். ஆனால் நம்ம ஆள் இருக்க பாரு, விண்டிஷீல தூக்கிட்டு பேசினே வரான், கவனிக்கவே இல்லை உண்மையிலே. சரி, ஒரு கஷ்டத்துலேயே நம்ம ஒரு நல்லது பார்த்தோம். ஆனால் என்ன ஆயிடுச்சு, ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னால் உங்க யாராவது படிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும் தினத்தந்தில. உண்மையிலேயே நடந்த சம்பவம். ஈரோட்டில் என்ன ஆயிடுச்சுங்க, 2 ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, ஒரே கலர் ஹெல்மெட்டு, ஒரே கலர் பைக்கு, பெட்ரோல் பங்குள்ள போயிட்டான். ஒய்ஃபுங்க அவன் அவன் இறங்கி விட்டு போனான். பெட்ரோல் போட்டு ஒருத்தன் தான், ஒரு ஒய்ஃபு ஸ்கூட்டர் மாதிரி ஏறிடுச்சு, நடந்தது, பைக்கு மாதிரி ஏறிடுச்சு. இவன் போயின்னுக்கிறான். இவன் என்ன நம்புறான், நம்ம ஒய்ஃபு கண்டிப்பாக நம்ம பின்னால் வருவாங்கன்னு. இப்போ தெரியுதா ஒய்ஃபுங்க எதை வச்சு நம்மளை அடையாளம் பார்க்குறாங்கன்னு? பைக் கலரு, ஹெல்மெட் கலரு, அவ்வளோதான். இவன் போயினே இருக்கிறான். திடீர்னு பின்னால் குரல் கேட்குது, என்னங்க இந்த ரூட்டில் போறீங்கன்னு. குரல் நல்லா இருக்குதே, நம்ம ஒய்ஃப் இல்லையேன்னு திரும்பி பார்க்குறான். இது மூஞ்சி நல்லா இருக்குதே, நம்ம ஹஸ்பண்ட் இல்லையேன்னு இறங்கிச்சு. நல்ல காலம் மொபைல் ஃபோனில் அந்த அவனை கூப்பிட்டு நடு ரோட்டில் நிற்க வச்சு ஒய்ஃபை எக்ஸ்சேஞ்ச் பண்ணின்னு போயிட்டாங்க. ஆனாலும் கவலை இல்லை. அந்த மாதிரி இன்சிடெண்ட்டுக்காகவே நான் ஹெல்மெட்டு பின்னாடி A4 சைஸில் என் ஃபோட்டோவே ஒட்டி வச்சுக்கிறேன்.
அப்படிதான் எல்லா இடத்துலையும் அப்படிதான் சார். நான் டெல்லி ஒரு வாட்டி போனேன் சார். டெல்லி குடும்பத்தோடு போனோமேன்னு வருஷத்துக்கு ஒரு முறை கூட்டிகிட்டு போவேன். டெல்லிக்கு ஒரு முறை என் ஒய்ஃபை கூட்டிகிட்டு போனேன். பையன், நான், ஒய்ஃபு போயிட்டு ஹோட்டலுக்கு போயிட்டோம். ஹோட்டலுக்கு போய் ஏற்கனவே புக் பண்ணியிருந்தது. ரூம் கீ வாங்கு. நம்ம மனுஷ மூளை இருக்குது தெரியுமா, நிறைய விஷயம் படிக்கும், ஆனால் எல்லாமே ஞாபகத்தில் வராது. ஏன்னா படிக்கிறதெல்லாம் எப்பவுமே ஞாபகத்தில் இருக்காது. ஆனால் உங்களுக்கு எப்போ வேணுமோ அப்போ அது ஞாபகப்படுத்தும் இல்லையா? நான் டெல்லிக்கு போய் ரூம் கீ வாங்குற செகண்ட் ஃப்ளோர் ரூம் கீ டக்குன்னு நான் முன்னால் படித்தது ஞாபகம் வந்தது. என்னது? வெளியில் ஹோட்டலில் ரூம் எடுக்கும்போது ஜாக்கிரதை. வாட்ஸ்அப்பில் வேணா போட்டிருந்தான். என்னென்ன, சில ஹோட்டல்களில் மெத்தைக்கு மேலே கண்ணாடி இருக்கும், அது உள்ள கேமரா இருக்கும், உங்களை போட்டோ பிடிச்சி நெட்டில் போட்டுரும். படிச்சிருக்க. அது டக்குன்னு அப்போ வந்து ஞாபகம் வந்துச்சு சார். டென்ஷன் ஆகிட்டேன். சாவி வைன்னு என் ஒய்ஃபு கிட்ட நீ பையனை கூட்டின்னு லிஃப்ட்டில் வான்னு சொல்லி 2 ஃப்ளோர் ஓடினேன். போய் ரூமை திறந்தா பட்ச மாதிரியா இருக்குது. கரெக்டாக அந்த காட்டு செவுத்துல ஒரு 4 அடிக்கு கண்ணாடி, அடாடாடு. ஆனால் அதுலேயே ஒன்று போட்டிருந்தான், உள்ள கேமரா இருக்கான்னு கண்டுபிடிக்கலாம். அதுவும் ஞாபகம் வந்தது. எப்படி? ரூம் லைட்டை அணைத்து விடுங்கள், டார்ச் லைட்டை எடுத்து அந்த கண்ணாடி மீது அடியுங்கள், ஒளி ஊடுருவிச்சுன்னா உள்ள கேமரா இல்லை, ஒளி ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னா உள்ள கேமரா இருக்கு. உடனே நான் பண்ண லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணேன், செல்ஃபோன் டார்ச் எடுத்தேன், அப்படியே அடிச்சு பார்க்குறேன். என்ன ஆயிடுச்சு, திடீர்னு மறந்துட்டேன். ஊடுருவுச்சுன்னா இல்லைன்னு அர்த்தமா, ஊடுருவலனா இல்லைன்னு அர்த்தம்? மறந்துட்டேன். திரும்பி பார்க்குறேன், என் ஒய்ஃபு தனியாக அவ்வளோ பெரிய சூட்கேஸு, பையன் வாசல்ல நின்று ரூமுக்கு வந்து இருட்டில் என்ன சர்க்கஸ் பண்ணிருக்கிற நீ அப்படின்னா. அவகிட்ட கேட்க முடியாதுங்க, இந்த மாதிரி படித்தேன் ஊடுருவதா பாருலாம் கேட்க முடியாது. இவ்வளோ கேவலமான ஹோட்டலான்னு நினச்சி அத்தோட முடிஞ்சிடும் நம்ம டூரு. அதுவும் இல்லாமல் ஊடுருவிச்சா அப்படின்னு பாருன்னு கேட்க முடியாது. ஏன்னா ஊடுருவுதுன்னா அவளுக்கு புரியாது, இங்கிலீஷ் மீடியம் படித்தவன். ஊடுருவத்துக்கு என்ன இங்கிலீஷ்லன்னு எனக்கு தெரியாது, ஏன்னா நான் தமிழ் மீடியம் படிச்சவன். பார்த்தேன், அடப்போ தூக்கி போட்டேன் வாமா உள்ள அப்படின்னா. என்ன ஏதாவது இருந்தால் இருக்கட்டும். ஆனால் ஒன்றுங்க, அந்த 2 நாள் இருந்த போது ஃபுல்லாக வள்ளலார் மாதிரி மூஞ்ச முடிக்கணும் உட்காந்து பிரச்சனை வரும்.